உறவுகளுக்கு வணக்கம். அன்பில் பொய்யாமொழி அவர்கள் சொல்கிறாரு, தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில் நம்பர் 1 அப்படிங்கிறாரு. ஐயா, தமிழ்நாடு கல்வி வளர்ச்சி நம்பர் 1னா ஏன் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க? வருஷத்துக்கு 10 லட்சம் கொடுத்து நீங்கள் ஏன் படிக்க வச்சீங்க உங்கள் ஸ்கூலில்? எம்எல்ஏக்கள், மினிஸ்டர், முதலமைச்சர், பெரிய பெரிய அரசியல் புள்ளிகள் ஏன் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பெரிய அரசியல் புள்ளிகளுடைய பிள்ளைகள் யாருமே ஏன் உங்கள் பிள்ளையே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கலையே? எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூலில் தானே படிக்கிறீங்க, படிக்க வைக்கிறீங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? கவர்மெண்ட் ஸ்கூல் டெவலப்மெண்ட் கிடையாது, டெவலப்மெண்ட் கிடையாது. இதுதான் உண்மை. 207 ஸ்கூலுக்கு மூடி இருக்கிறீங்க. கேட்டால் வந்து ஜனத்தொகை இல்லை அப்படிங்கிறீங்க. ஜனத்தொகை எப்படி இருக்கும்? டாஸ்மாக்கை ஊற்றி ஊற்றி கொடுத்தா இந்த நாட்டில் விதவைகள் தான் அதிகமாக இருப்பாங்க. அப்புறம் எப்படி போய் ஜனத்தொகை அதிகமாக இருக்கும்? இப்படியெல்லாம் மக்கள் வரி பணத்திலே இந்த நாட்டில் இந்த தமிழர்களுக்கு, நாங்கள் தமிழர்கள் என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல, அடிமையாக வாழ்ந்துட்டுருக்குறோம். இவங்க இது மாதிரியெல்லாம் 100க்கு 200க்கு ஓட்டு விற்றுட்டு ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.